Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ரோமர் 6:22. இப்பொழுது நீங்கள் பாவத்தில் நின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இப்போது நாம் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு அவருடைய மீட்பை பெற்று பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். தேவனால் கிருபை பெற்ற நாம் பாவத்திலிருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும். தேவனை அறிந்து அவருடைய இரட்சிப்பை நமக்கு கொடுத்தபடியினால் நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம். எனவே தேவனுடைய ஒவ்வொரு வசனங்களுக்கும் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய செம்மையான பாதைகளில் நம்மை நடத்துவார். சம்பூர்ண ஆசீர்வாதங்களால் நிரப்புவார். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்திலிருந்து விலக வேண்டும். இன்றைக்கு பார்த்தோமானால் உலகில் பிசாசானவனால் ஜனங்கள் தங்களின் வாழ்வை பாவத்தினால் அழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாமோ தேவனுக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நித்திய ஜீவனை அடைகிறவர்களாக, அவரின் சொந்த பிள்ளைகளாக, அவருடைய சுதந்திரத்துக்குள் இருக்கும்படியான ஸ்லாக்கியங்களை தருவார். அவரை நாம் ஏற்றுக்கொண்டபடியினால் நமக்கு வருகிற பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள், பலவீனங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்குவார். இன்றைக்கு நாம் அநேக காரியங்களில் அடிமைகளாக இருக்கிறோம். ஆனால் அதை மாற்றி தேவனுக்கு அடிமைகளாக மாற வேண்டும். அவரின் பரிசுத்தவான்களாய் காணப்படுவோம். நாம் தேவனுக்கு நம்மை அர்ப்பணித்து அவர் சொல்லும் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய அடிமைகளாக மாறுவதின் மூலம் கிடைக்கும் பலன் நித்திய ஜீவன். எனவே அவருடைய நித்திய ஜீவனை பெற்று தேவனை போல் மாறுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.